வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான பயணம் திரைப்பயணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணித்த திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக விஏஆர் குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்தே குழி பறித்தாலும், கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும். செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்.
வணக்கம் இவர்ஸ். பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் தமிழக தலைநகரங்களில் உள்ள திரையரங்குகளில் ஜூலை இருபத்தி ஆறு முதல் ரிலீஸான திரைப்படங்களின் சிறப்பு பார்வை. வணக்கம் இவர்ஸ். தமிழ் திரைப்பட உலகம் மட்டுமல்ல, இந்திய திரைப்பட உலகம் மட்டுமல்ல, அகில உலக திரைப்பட உலக வரலாற்றிலேயே திரையரங்கில் ரிலீஸ் ஆன நாள் முதல் மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூலை குவித்து மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள்.
தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்தே குழி பறித்தாலும், கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும்.
மக்கள் நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் உதயம் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவா பிரம்மாண்ட தயாரிப்பாக உருவான புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த மாபெரும் வெற்றி திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம்.
செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்.
சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் நவம்பர் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு தீபாவளி நாளில் திரையரங்கில் சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் ரிலீஸாக்கி மாபெரும் வசூலை குவித்த திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். உதயம் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் மாபெரும் பிரம்மாண்ட தயாரிப்பில் உருவான மாபெரும் வெற்றி திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கம் செய்யப்பட்டு தென் சென்னை கமலா திரையரங்கில் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தின் மாபெரும் ட்ரைலர் வெளியீட்டு விழா இனிதாகவே சிறப்பாக நடைபெற்றது.
நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்து விடும். நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்து விடும். செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தின் மாபெரும் ட்ரைலர் வெளியீட்டு விழா தென் சென்னை கமலா திரையரங்கில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தவர்கள் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தின் கதாநாயகி கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் விசுவாசிகள், இன்றைய திரை முன்னணி திரை நட்சத்திரங்கள், அன்றைய திரை பிரபலங்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் உள்ள எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், விநியோகஸ்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு, திரைப்பட தயா தயாரிப்பாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தின் ட்ரைலர் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு மாபெரும் சிறப்பாக்க சிறப்பித்தார்கள். சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தின் மாபெரும் ட்ரைலர் வெளியீட்டு விழாவை
சமயத்தில் உயிர் காக்கும்.
உதயம் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவான சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் மே ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சென்னை ஆல்பர்ட் திரையரங்கில் தொடங்கி, சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் உள்ள திரையரங்குகளில் இன்றைய தேதி வரையிலுமே நூறாவது நாட்களை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் டிஜிட்டலில் உருவாக்கப்பட்டு சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் உள்ள திரையரங்குகளில் திரையிட்ட திரையரங்குகளின் சிறப்பு பார்வை. சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தை திரையிட்ட திரையரங்குகள்: தென் சென்னை ஆல்பர்ட் திரையரங்கில் மே ஆறு முதல் தொடங்கி இரண்டு வாரம், மத்திய சென்னை எம் எம் திரையரங்கு, வடசென்னை ஓட்டேரி சரவணா திரையரங்கு, கரூர் லட்சுமிராம் திரையரங்கு, பழனி மினி ரமேஷ் திரையரங்கு, திருவண்ணாமலை அருணாச்சலம் திரையரங்கு, மதுரை மேலூர் கணேஷ் திரையரங்கு, திருச்சி பேலஸ் திரையரங்கு இரண்டு வாரம். ஜூலை இருபத்தி ஆறு முதல் திண்டுக்கல் விஜய் திரையரங்கள் தினசரி நான்கு காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் நூறாவது நாட்களை நாட்கள் நோக்கி மாபெரும் வெற்றி கொண்டாட்டத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் சென்னை ஆல்பர்ட் திரையரங்கு தொடங்கி திண்டுக்கல் விஜய் திரையரங்கு வரையிலுமே இணைந்த பதினோராவது வாரமாக நூறாவது நாட்கள் நோக்கி மாபெரும் வெற்றி பயணம் திரையரங்கில் பயணித்துக் கொண்டிருக்கும் திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். புரட்சி நாயகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே ஆறு முதல் திரையிட்ட திரையரங்கு உரிமையாளர்கள்: தென் சென்னை ஆல்பர்ட் திரையரங்கு, மத்திய சென்னை எம் எம் திரையரங்கு, வடசென்னை ஓட்டேரி சரவணா திரையரங்கு, கரூர் லட்சுமிராம் திரையரங்கு, பழனி மினி ரமேஷ் திரையரங்கு, திருவண்ணாமலை அருணாச்சலம் திரையரங்கு, மதுரை கணேஷா திரையரங்கு, திண்டுக்கல் விஜய் திரையரங்கு, திருச்சி பேலஸ் திரையரங்கு, சென்னை ஆல்பர்ட் திரையரங்கில் இரண்டு வாரம் மற்றும் இணைந்த மே ஆறு முதல் ஆல்பர்ட் திரையரங்கு தொடங்கி திண்டுக்கல் விஜய் திரையரங்கு வரை நூறாவது நாட்களை நோக்கி மாபெரும் வெற்றி பயணத்தை கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கும் திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். திருச்சி பேலஸ் திரையரங்கு உரிமையாளர்கள், திண்டுக்கல் விஜய் திரையரங்கு உரிமையாளர்கள் மற்றும் திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் மற்றும் திரையரங்கு பணிக்குழுக்கள் அனைவருக்கும், விநியோகஸ்தர்கள் திரைய திரையரங்கில் திரையிட்ட விநியோகஸ்தர்கள் அனைவருக்கும், அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவரது சார்பாகவும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் சார்பாக திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அகில உலகம் எங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அனைவரையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வரலாற்று செய்திகளுடனும் மற்றும் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடன் மீண்டும் சந்திக்கும் வரை விஏஆர் குழு குழுவினர் அனைவரும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் சந்திக்கிறோம் அனைவரையும்.
செய்வான் அவனே அப்துல் ரஹ்மானாம். ஆண்டான் இல்லை, அடிமை இல்லை, எனக்கு நானே எஜமானாம்.
ஒன்றே சொல்வான் நன்றே செய்வான் அவனே அப்துல் ரஹ்மானாம். ஆண்டான் இல்லை அடிமை இல்லை எனக்கு நானே எஜமானாம். நேரா ஆடும் நேரத்தில் ஆடி பாடுங்கள், ஆனாலும் உழைத்தே வாழுங்கள். ஆடும் நேரத்தில் ஆடி பாடுங்கள், ஆனாலும் உழைத்தே வாழுங்கள். வாழ்வில் நாட்டம் ஓய்வில் ஆட்டம் இரண்டும் உலகில் தேவை. ஆடும் போதும் நேர்மை வேண்டும் என்றோர் கொள்கை தேவை. நேரானா யாரும் அறியாமல் செய்யும் தவறென்று ஏமாற்றும் நினைவை மாற்றுங்கள். யாரும் அறியாமல் செய்யும் தவறென்று ஏமாற்றும் நினைவை மாற்றுங்கள். ஒன்றில் ஒன்றாய் எங்கும் நின்றான் ஒருவன் அறிவான் எல்லாம். காலம் பார்த்து நேரம் பார்த்து அவனே தீர்ப்பு சொல்வான். உலகம் ஒன்றாக எதிரே நின்றாலும் அஞ்சாமல் கருத்தை கூறுங்கள். வந்தான் வாழ்ந்தான் போனான் என்றா உலகம் நினைக்க வேண்டும். சொன்னான் செய்தான் என்றே நாளும் ஊரார் சொல்ல வேண்டும். ஒன்றே சொல்வான் நன்றே செய்வான் அவனே அப்துல் ரஹ்மானாம். ஆண்டான் இல்லை அடிமை இல்லை எனக்கு நானே எஜமானாம். மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான்.